நினச்சேன், திடீர்னு அவர் மீசேச கரியருமோன்னு பயம். ஏன்னா அனல் பறக்க பேசும்போது இது ஒரு நகைச்சுவை மேடை, நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டீங்க. அந்த இது நானாக கூட எனக்குள்ளே சொல்லியிருந்துருக்கலாம். இதுதான் சார், எப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, ஒரு தனித்துவம். அந்த வகையில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு அடுக்கியிருக்கார். அவர் சொன்ன நடுவருக்கே பிடிச்ச நடுவர்னும் போதே உங்களுக்கு வந்து அவர் 100 ரூபா பேமெண்ட்டில் சேர்த்துட்டார். அதை நீங்கள் கவனிக்கலை, எனக்கு அது தெரியும். ரொம்ப மகிழ்ச்சி. அது மாதிரி ஒன்று ஒன்று சார், எது காலங்காலமாக நிற்கும் அப்படின்னா சொன்னார் பார்த்தீங்களா, அன்னைக்கு அவங்க செஞ்சுட்டு போன விஷயந்தான். மரம் இன்னைக்கு யாரும் வைக்கல, அவங்க வச்ச மரத்தில் நம்ம இருக்கோம். அதே போல் அவங்க விட்டு சொன்ன ஒன்று ஒன்று பழமொழிகள்லாம் அது பழமொழியில் அனுபவ மொழிகள். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார். ஏன் பழமொழி சொன்னான்னா ஒருத்தன் அவ்வளோ பெரிய கஷ்டம் பட்டிருக்கான். ஆனால் அதுக்கு பூரா அர்த்தங்கள் வேறு. கள்ளக்கண்டா நாயக்கானா, நாயக்கண்டா கள்ளக்கானா. கோயிலில் போய் நீங்கள் பெருமாளை வழிபடும் போது அது கல்லாக பார்த்தால் அங்கே நாயகன் தெரிய மாட்டார். அதான் கள்ளக்கண்டா நாயகனை காணும். அது நீங்கள் நாயகனாக பெருமாளாக பார்த்தா அங்கே கல் தெரியாது. இதுக்கு என்ன செஞ்சிட்டான், நாயை பற்றின கல் எடுத்து வத்துன்னு எரிகிறது. பார்த்தீங்களா, எல்லா பழமொழி மாற்றிட்டான். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லி வரட்டு வரட்டுன்னு போட்டு கரண்டியை போட்டு கிண்டுறேன். அது எதுக்கு? கல்யாணமான திருமணமான பெண்கள் முருகனுடைய கந்த சஷ்டி கவசத்தை சொல்லும்போது அகப்பையில் கர்ப்பப்பையில் குழந்தை வரும்னு சொல்லி சஷ்டியில் இருந்தால், அது சட்டியில் கிடையாது, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அது அம்மா வரட்டு வரட்டுன்னு கிண்ணி. அவங்க நல்லா தான் சார் சொல்லிட்டு போயிருக்காங்க, நம்ம தான் சார் யாரும் ஒழுங்காக கேட்கல. பார்த்தீங்களா? ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்ல. வீடு கிரேப்புருஷன் வந்தப்ப அந்த பெரிய வந்தார்னா ஆரம்பிப்பார், இதென்ன ஃபேனை போய் சீலிங்கில் மாட்டியிருக்கீங்க. அவன் முழிச்சிட்டான், ஃபேனு சீலிங் தானே இருக்கும், என்ன கிச்சனில் போய் அடுப்பு வச்சிருக்கீங்க, என்ன கதவுல ஓட்டை இருக்கு? மாமா அதெல்லாம் சாவி துவாரம். அப்படியா? எதாவது ஒன்று சொல்லணுன்றிருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொன்னா தெரியுமா? அம்மா என்னம்மா ஏன்டா பட்டிமன்றத்துக்கு வந்தவன்னு வருத்தப்படுறீங்களா? மெத மெத அவங்க ஏன் சிரிக்கிறாங்க? இந்த ஜோக்குக்கு இல்லை, முத முத 7:45க்கு ஒரு நகைச்சுவை சொன்னேன்ல, அது இப்போ தான் புரிஞ்சிருக்கு. இப்போ நான் சொன்னதுக்கு நாளை கழிச்சு எனக்கு மெயில் அனுப்புவாங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதனால் அவர் சொன்னது அனுபவ மொழிகள் அழகு சார். கல்லூரி பேருந்து வந்துக்கிட்டு இருக்கு, அதில் ஒரு பையன் படியில் நின்று வரான். அதில் உள்ளே உட்காந்துருக்கிறவர் கேட்குறார், தம்பி என்ன படிக்கிறீங்க அப்படின்றார் ஒரு பெரியவர். சொன்னால் உங்களுக்கு என்ன புரியவா போது? அதுக்கு பெரியவர் சொன்னார், புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு தான் தம்பி உன்னை படிக்க வச்சதே. இல்லைங்களா? உன் படிப்பவே ஒரு 3 எழுத்தை புரிகிற மாதிரி சொல்லத்தெல்லாம் வாழ்க்கையில் என்ன புரிய போகிற பார்த்தீங்களா? இதுதான் அனுபவம் மொழி சொல்லி முடிச்சிருக்காரு. நீங்கள் என்னை வந்து நிரம்ப சொல்லணும். ஆனால் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் பாட்டிகிட்ட ஒன்றும் சொல்ல முடியாது. இன்றைக்கெல்லாம் சொல்லணும் போனால் என்ன, பாட்டி ஸ்கூல் திறந்துட்டாங்க பாத்துரா, பாட்டி அடிக்கடி போட்டு தள்ளாத, லீவ் எடுக்கிறதுக்கு மொதல் பாயிண்ட் அதுதான். என்னடா பாட்டி செத்து போச்சு சார், இதை எத்தனை நாளைக்கு அடுத்த லீவுக்கு முயற்சி, அடுத்த அரை போட்டு தள்ளலாம். ஆனால் எனக்கு என்ன கொடுமை தெரியுமா, நானும் எல்லோரும் இப்படி லீவ் எடுக்கிறாங்க, நான் ஒரு நாள் எங்கள் பாட்டியை போட்டு தள்ளிட்டேன். என்னப்பா முத்து, பாட்டி செத்து போச்சு சார். நான் எங்கள் சாருக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருப்பேன், நான் தான் தமிழில் ஃபஸ்ட் மார்க் எடுப்பேன். அதனால் என் கொடுமை பாரு, எல்லாருக்கும் பேசாமல் நான் பாட்டி செத்து போச்சு சொல்லிவிட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே 16 வாத்தியார் மாலையோடு வந்திருக்காங்க வீட்டில். எங்கள் பாட்டி திண்ணையில் உட்காந்து எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நான் எப்படி அந்த வீட்டுக்குள்ளே நுழைவேன் மட்டும் என்னை பாருங்க. ஏடா பாட்டி இறந்து மூச்சு விடுது, டீயெல்லாம் போடுது, நான் இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நம்மளுக்கு ஏற்படுற கொடுமைகள் ஆச்சரியமாக இருக்கும். அதே போல் நீங்கள் சொன்னீங்க, போட்டியில் சென்று எல்லோரும் ஜெயிப்பதில்லை அப்படின்னு. உண்மைதான். நான் ஓட்ட போட்டியில் கலந்துக்கிட்டப்ப எல்லாரும் எனக்கு பயந்துட்டு எனக்கு முன்னாடியே ஓடிட்டாங்க. அப்புறம் எப்படி நான் ஓட முடியும்? பயந்துட்டு ஓடுறானே வெறி உண்டு, நிற்க சொல்லுங்க பார்ப்போம். இப்படித்தான் எங்களால் பேச முடியும் சார். அது மாதிரி அப்புறம் முத முத 10th call ticket வந்திருக்குன்னு எங்கள் பாட்டிகிட்ட சொன்னோன்னே, ஐயோ எங்கள் முத்தியா கோயில் கருப்புசாமி அப்படியே பயங்கரமாக அந்த கால் டிக்கெட்டை வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கு வந்து சந்தனம் பூசி, எது கால் டிக்கெட்டுக்கு அதை போட்டு தீவாரெல்லாம் காமிச்சு கடைசியில் பார்க்குறேன் கால் டிக்கெட்டில் கால் டிக்கெட் தான் இருக்குது. அவ்வளோ விலைப்பாடு அது. குங்குமம் அந்த அதில் இருக்க போட்டாவில் குங்குமம் சந்தனம் வச்சு கால் டிக்கெட்டில் நானே டிக்கெட் வாங்கின மாதிரி இருந்தேன் அந்த இதில். அப்படியெல்லாம் போட்டு எங்களை அனுப்பி அவங்க ஒரு கலாச்சாரத்தில் இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி எது செஞ்சாலும் ஒரு ஏன் அதுக்கு பேர் வாக்கு சாவடி? அங்கே வாக்கு போடுறோன்னு ஒருத்தனை சாவடிச்சிடலாம் ஜனநாயகத்தில். அது ஒரு சாவடின்னு ஒன்று கிராமத்தில். இப்படி பொழுதுபோக்காக விஷயம் இல்லாமல் இருந்தாங்க சார். கொஞ்சம் மூட நம்பிக்கை இல்லை, சின்னதாக பையன் இடறிடக்கூடாது. ஐயோ நேரஞ்சரில் நினைக்கிறேன் சாதத்தை எடு அப்படின்ட்டு பானையிலேருந்து எடுத்துட்டு ஓடுவாங்க. பார்த்து சொல்லுங்கள் சாமி, சுக்கிர திசை நடக்குதுமா, கொஞ்சம் வேகமாக நடக்க சொல்லுங்கள் சாமி, அவன் அடுத்த வாரம் வெளிநாடு வேற போகணும். குரு மேடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஏதாவது மண்ணுங்கன்னு போட்டு அந்த மேடை சரி பண்ணலாம். அது பாவம் தெரியாமல் உனக்கு சொல்கிறது புரியலம்மா, குரு பார்வை கொஞ்சம் குறையுது, வாசன் ஐக்கியரில் ஒரு கண்ணாடியை போட்டு அந்த பார்வையை கொஞ்சம் பளிச்சுன்னு என்னத்தை புரிய வைக்க முடியும்? அதே நேரத்தில் இவரும் சில நேரம் தப்பாக இருப்பார். அந்த அம்மா ஜாதகத்தை வந்து கொடுக்குது, ஒரு அம்மா ஜாதகத்தை வந்து கொடுத்து பார்த்து சொல்லுங்கள் சாமி, நேர காலமே செல்ல சூளம் மேடு பிளமேடு சுக்கிரமேடு.
சரியாயிருமா? சரியாயிரும். எதுக்கு ஒரு முறை நீங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. சொந்த ஊரே ராமேஸ்வரம் தான் சாமி. அங்கே இருந்தால் காலைல 7:45 பஸ்ஸுக்கு ஏறி வந்தேன். அது ஒரு சின்ன மிஸ்டேக்குமா அப்படின்னு அடுத்த பக்கத்தை திருப்பி அங்கிட்டு படிக்கிறார். சரி எல்லாம் சரியாயிருமா, வர்ற ஆடி 18க்குள்ளே உனக்கு அழகான ஆம்பளை பையன் பிறக்கும். வெடுக்குன்னு சாதத்தை பிடுங்குச்சு. குடும்ப கட்டுப்பாடு பண்ணி 13 வருஷம் ஆச்சு சாமி. எப்படி ஆம்பளை பையன் பிறகு எதுவும் சாமி பார்த்தீங்களா? இப்படி தான் சார் நீங்கள் நேரத்தை விரயம் பண்ணீங்க. ஆனால் சிலருக்கு ஜாதகம் பலிக்கும் மேடம். அந்த அம்மா சொல்லுது, அந்த சோசியர் பிறந்தாமே சொன்னால் கரெக்டாக இருக்கும். கல்யாணம்னு சொன்னார், இன்னும் 4 மாதத்தில் உன் புருஷன் எங்கேயோ போகிற அப்படின்றார். எங்கே அதான் எங்கே போனான்னு தெரிலம்மா, எங்கேயோ போயிட்டான். ஒரு சிலருக்கு கரெக்டாக அமைஞ்சு போயிடும். அப்படியே போட்டிங்களே. ஆனால் நிதர்சனம் உண்மைக்கு வாங்க சார் அப்படின்னு சொல்லி நம்ம வேலூர்லேருந்து நித்திய பிரியா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுங்க. வாங்க.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று தமிழன்னையை வணங்கி வருகை தந்துள்ள ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் கலையமுதன் அண்ணா அவர்களுக்கும் மேடையில் உள்ள சக பேச்சாளர்கள் அத்துணை பேருக்கும் மிக பணிவான மாலை வணக்கம். உண்மையாகவே சொன்னா ரொம்ப அற்புதமான ஒரு ஊரு சேலம் அப்படின்னாவே வந்து மாம்பழம் தான் சிறப்பு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு தான் தெரிஞ்சது மனம் மாமன்றம் தான் கூடுதலான சிறப்பு அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு மாமன்றத்தில் எனக்கு வாய்ப்பினை வழங்கிய நடுவர் அவர்களை வணங்கி, நடுவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா சார்லி சாப்ளின் சொன்ன ஒரு வரி தாங்க எனக்கு ஞாபகம் வருது. சார்லி சாப்ளின் சொல்லுவாராம், என்னுடைய வலி சிலருக்கு சிரிப்பை உண்டாக்கலாம், ஆனால் என்னுடைய சிரிப்பு யாருக்கும் வலியை உண்டாக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அப்படி தன்னுடைய நகைச்சுவையால் யாருடைய மனதையும் புண்படுத்தாத நடுவர் அவருடைய தலைமையில் பேசுறதுல மகிழ்ச்சிங்க. அதுவும் இந்த காலத்துல வந்து ரெண்டு பேரும் பேசும்பொழுது எனக்கு பயமே வந்துருச்சு. அதுவும் கடைசியா பேசின எங்க ரவிக்குமார் அண்ணன் பேசி, அண்ணா மைக்கு வேலை செய்யுதா கரெக்டா?
இருக்கு.
அப்படியே நெருப்பா பேசுறார், ஃபியூஸ் ஆயிடும் போல இருக்குது, பல்பு ஃபேன் எல்லாமே. ஆனா கொஞ்சமாவது நியாய தர்மத்தோட பேசியிருக்கலாம். அதுலயும் முதல்ல பேசின அருண், ஏன்பா இந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார்ல, கனவுனாலும் ஒரு நியாயம் தர்மம் வேணாமா அப்படின்ற மாதிரி ஒருத்தன் என்னங்க கேட்டிருக்கான், ஏண்டா நல்லா இருக்கியா? உன் புண்ணியத்துல நல்லா இருக்கேன். கேட்கறதுக்கு நல்லா தானேங்க இருக்கு. இதை அருண் கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னப்பா தப்பு இருக்கு? ஆனா அருணுக்கு ஒரு டவுட்டு, நம்ம தான் புண்ணியமே பண்றது இல்லையே, நம்ம தலைமை நம்மளுடைய இதுல எப்படி இருக்க முடியுன்ற வர வேண்டிய சந்தேகம் தான்.
ம்
அதுலேயும் அன்னைக்கெல்லாம் நீங்கள் ஜிபேல வந்து 100 ரூபாய் அனுப்புறீங்களே, 1000 ரூபாய் அனுப்புறீங்களே, அதில் என்ன சந்தோஷம் இருக்கு? பாட்டி சுருக்கு முடியிலிருந்து 5 பைசா வாங்குவோமே, அதில் எவ்வளோ சந்தோஷம், வாங்க வேண்டியது தானே. ஏங்க, ஒரு காலத்தில் நம்ம ஒரு 1000 ரூபாய் ஒருத்தங்களுக்கு அனுப்பணும்னா கூட ஒரு நாள் லீவ் போடுவோமா மாட்டுமா? ஆனால் இன்னைக்கு பல லட்சங்களை கூட ஒரு நொடியில் நம்மளால் அனுப்ப முடியுதுன்னா அந்த வசதி வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அதை குறையும் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து தனி தில்லு தாங்க வேணும். ஐயா சொன்னார், இன்னைக்கெலாம் வந்து பைபாஸ் ரோடும் கிடையாது, பைபாஸ் ஆப்ரேஷனும் கிடையாதுன்னு. ஏங்க, இது பெருமையாங்க நான் கேட்குறேன். ஒரு காலத்தில் தனக்கு வந்த நோய் என்னன்னே தெரியாம எத்தனை எத்தனை உயிர் இழப்புகளை சந்திச்சிருப்பாங்கங்க, எத்தனை தேச தலைவர்களை நம்ம தொலைச்சிருப்போம். யோசிச்சு பார்க்கணுங்க. பெரியம்மை ஒன்றும் கிடையாது, சாதாரண அம்மையால் இருந்தவர்களோட எண்ணிக்கை எத்தனைங்க. ஆனால் இன்னைக்கு தனக்கு என்ன நோய் வந்தாலும் சரி, கொரோனா மாதிரி பெரும் தொற்று வந்து உலகமே ஸ்தம்பித்து நின்னா கூட அதிலிருந்து கூட வெளியே வர முடியும்னு சொன்னா இன்னைக்கு தாங்க சாத்தியம். அன்னைக்கு வந்தா யோசிச்சு பாருங்க, கொத்து கொத்தா உயிரிழப்பு நடந்திருக்குமா நடந்திருக்காதா? ஐயா, என்ன தைரியத்துல வந்து அந்த காலம் சந்தோஷம்னு பேசுறாங்கன்னு தெரியல. அந்த காலத்துல என்னங்க இருந்தது? வறுமை, பஞ்சம், பசி, பட்டினி, வேலை இல்லா திண்டாட்டம். நான்லாம் அந்த காலத்துல 5 கிலோமீட்டர் நடந்தே போய் படித்தேன். நான்லாம் அந்த காலத்துல தண்ணிக்கு 2 கிலோமீட்டர் நடந்து போய் தண்ணி எடுத்துட்டு வந்தேன். இதெல்லாம் பெருமையா? உங்க தலையெழுத்து, வேற வழி கிடையாது.
மேடம் மேடம், அன்னைக்காவது பட்னியில் செத்தாங்க ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னைக்கு சம்சாரம் வைக்க சட்னியில் செத்து போயிறானே, அதுதான் ஒரு அதிர்ச்சி. அதிர்ச்சி ஒரு சிலருக்கு. என்ன இது ஏதாவது சமைச்சு கேளுங்க, நகைச்சுவையாக இருக்கும். இது ஏதாவது சமைச்சு வாட்ஸ்அப்பில் போட்டால் லைக்காக வருது, ஆனால் வாயில் ஓட்டா வாந்தியாக வருதே. அதுதான் அது ஆதங்கம் தான். பேசுங்க.
அப்படிலாம் இல்லை நடுவர்களே, நான்லாம் சூப்பராக மீன் குழம்பு வைப்பேங்க, அட்டகாசமாக மீன் குழம்பு வைப்பேன் நடுவர்களே.
ம்
போன வாரம் அதே மாதிரி தாங்க மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன்.
ம்
ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன், என் வீட்டுக்காரர் அப்படி திட்டினார் நடுவர்களே.
என்ன தவறு பண்ணீங்க?
கடைசியில் மீன் போட மறந்துட்டேன் நடுவர்களே.
அதானே பார்த்தேன்.
அது ஒரு குத்தமாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நடக்குங்க, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் நடுவர் அவர்களே.
அது.